வணக்கம் தோழர்களே, ஆட்டோ மீனவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ ஏரிக்கு நம்ம ஜிலேபி பிடிக்க வந்திருக்கோம். மைதா மாவு, முட்டை இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஜிலேபி பிடிக்க போகிறோம். தண்ணி எதுவும் கலக்க வேண்டாம். அரை கிலோ மாவுக்கு 2 முட்டை தேவைப்படும். நம்ம ஒரு முட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சும்மா கொஞ்சம் லைட்டாக மாவு கலக்கி எடுத்துக்க போகிறோம். இதில் நீங்கள் ஜிலேபி மீன் பிடிக்கலாம். மடுவை மீன் நல்லா கடிக்கிற இடத்துல மடுவை மீன் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஏன்னாங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் நம்ம போகிறதா இருக்குது. போய் நம்ம போகிறதா நம்ம கடமையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் போய் நம்ம பண்ணுறோம்.
பையன்
பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி மீன் நல்லா மாட்டுது. வீடியோ ஆன் பண்ணால் மீன் மாட்ட மாட்டேங்குது. இதையும் மீறி எப்படியோ எப்படினாலும் நாங்கள் கொஞ்சம் ஐஸ் பண்ணி எப்படியோ மீன் பிடிச்சி வீடியோ எடுத்துடுறோம்.
ஒன்றுமே தெரியும். மீன் மாட்டினே
பாருங்க, சர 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 கடிச்சிக்கிட்டு. ஆனால் வெயில் எதிர் வெயிலில் போய் நல்லா மாட்டிக்கிட்டோம்.
ஃபோன் ஹீட் ஆகுது.
செம வெயில் காலையில். மித்த நாள்லாம் பார்க்கும்போது வெயில் இருக்க மாட்டேங்குது. நாங்கள் என்னைக்குனா மீன் பிடிக்கலான்னு போனால் அன்றைக்கி வெயில் கொளுத்தி எடுக்குது.
இது தலைமை
இயற்கை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் இது பண்ண முடியாது. எது இருக்குதோ அப்போ தான் போயிடுச்சுன்னா இருந்தாலும் அதையும் நம்ம என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். வெயில் வெள்ளைக்காரங்கெல்லாம் பாருங்கள், வெயிலில் போய் பீச்சில் படுத்துனுங்கிறாங்க. நம்மளுக்கு அப்படி கிடையாது, வெயில் தான் வாழ்க்கை. அதுக்குன்னு அப்படியே சட்டெல்லாம் இல்லாமல் தான் உடம்புல வெந்து போவோம். அந்த மாதிரி இருக்குது வெயில். என்ன ஒன்று அந்த கெட்ட பழக்கம்லாம் கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து உக்காருது. அது ஒரு நல்ல மனம், கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். நல்ல பெரிய ஏரிங்க அது. ஆமாம், எல்லாம் வலை போட்டு வலை போட்டு வலை போட்டு மீனே வர மாட்டேங்குது. பாருங்கள், கட்டில் தான் இருக்குது. ஆனால் மீன் தூண்டில் கடிக்கவே மாட்டேங்குது. நாங்கள் அப்புறம் கொஞ்சம் இந்த மாவெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் உக்காந்ததுக்கப்புறம் தான் அந்த மீனே கொஞ்சம் கொஞ்சமாக கடிக்க ஆரம்பிச்சு. நாங்கள் ஒரு 4-5 பேரை பார்த்தோம், எல்லாம் தூண்டி போட்டுதாங்க. ஆனால் யாருக்குமே மீனை மாட்டல. எல்லாம் எஞ்சி எஞ்சி போகிறாங்க. கேட்டால் மீனை மாட்டல, ஒன்றும் கடிக்கவே இல்லைன்னான்ட்டு போகிறாங்க. ஆனால் எப்படியோ நாங்கள் ஒரு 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 15 மீன் தான் இருக்கும் நாங்கள் பிடிச்சிட்டோம். அதிலே 1-2 மீன் கீழே விழுந்துருச்சு. இதை பாருங்கள், எடுத்து கையில் வச்சு டப்பால்னு ஒரு அடி தான் அடிச்சுது பாருங்கள். முள் சரட்டுன்னு ஏறிச்சு கை, அதுக்குள்ளே ஏறி எகிரி விழுந்துச்சு பாருங்கள். ஒரு குதி குதிக்கும் பாருங்கள். இப்போ அவ்வளோதான், குதிச்சிட்டானா அதை விழுந்தான் பாருங்கள். எப்படி எகிரி ஓடுறான் பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே உட்காந்து உட்காந்து பொறுமையாக பாருங்கள். இது ஒரு சின்ன மீன்.
சார் கை.
போன மீன் எவ்வளோ பெரிய மீன். இது ஒரு சின்ன மீன்.
ஆனால் தம்பி ஒரு மீன் பிடிப்பான். அப்புறம் ஆனால் நாங்கள் பாதி மீன் பிடிச்சதை வீடியோ எடுக்க முடியல. பாருங்க, பொடி பொடி மீன் லாஸ்ட்டாக பொடி பொடி மீன் தான் மாட்டுது. இந்த பெரிய பெரிய மீன் மாட்டும் போது வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா போய் இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த மீன் மாட்ட ஆரம்பிச்சுன்னா டப்பு டப்பு டப்புன்னு வந்துச்சு மீன். எங்களுக்கு வீடியோ எடுத்து வைக்கிறதுக்கே டைம் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் ஒரு இடத்துல ஆங்கில செட் பண்ணி வச்சிட்டோம். செட் பண்ணி வச்சு தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இந்த வீடியோவே கிட்டத்தட்ட 50 நிமிஷம் வீடியோ. இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி பண்ணிடுறேன். ஆனால் நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் மீன் மாட்டுறது கம்மி. பாருங்கள், மொத்த மீன் பாருங்கள். எப்படியும் ஒரு 10 10 12 மீன் இருக்கும். இதுதான் நாங்கள் பிடிச்ச மீன். மீனுக்கு கொஞ்சம் கழுவும் போது கொஞ்சம் தயிர், உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக கவுச்சி வாசனையே இருக்காது. நல்லா கடல் மீன் மாதிரி இருக்கும். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறோம். பாய்.